நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா erode மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகிற்கான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி தான். வேலைவாய்ப்போட பேர் பார்த்தீங்கன்னா child protection officer, சரிங்களா? இந்த போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா child protection officer, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியம் தான். சம்பளம் பார்த்தீங்கன்னா 27,804 ரூபா, சரிங்களா? மாதத்துக்கு தொகுப்பூதியமாக வழங்குறாங்க. இதுக்கு உண்டான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா சோசியல், அதாவது சமூக பணி, சோசியாலஜி முடிச்சிருக்கணும். குழந்தை மேம்பாடு, மனித உரிமைகள், பொது நிர்வாகம், உளவியல், சட்டம், பொது சுகாதாரம், சமூக வள முகாமைத்துவம், இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும், சரிங்களா? முதுகலை பட்டம் அல்லது இளங்கலை பட்டம் இதில் வந்து முடிச்சிருக்கணும். அதே சமயத்தில் 2 வருட அனுபவம் வந்து இருக்கணும், சரிங்களா? எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு, சமூக நலன் போன்ற களத்தில் கருத்திட்டங்களை உருவாக்குதல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் அனுபவம் வந்து 2 வருடம் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது பார்த்திங்கன்னா 40 வயதுக்கு மேற்பட்ட, 40க்கு மிகாமல் இருக்கணும், சரிங்களா? 40க்குள்ளே தான் இருக்கணும் ஏஜ், அதாவது சொல்லியிருக்காங்க. இதோட அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு நான் பிடிஎஃபாக கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பிடுங்க, சரிங்களா? என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு நான் பிடிஎஃப் லிங்க்கில் கொடுக்குறேன். என்றைக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 12/12/2022 அன்றைய தேதிக்குள்ளே 5:45 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பணும். அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், புதிய கட்டிடம், 6வது மாடி, erode, சரிங்களா? இதுதான் அட்ரஸ்ஸு. நீங்கள் வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து அதை வந்து அனுப்பி வைக்கிறோம், சரிங்களா? இதை ஃபார்மேட்டு அப்ளிகேஷன் இதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? நீங்கள் அதை ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பிடலாம், சரிங்களா? போஸ்ட்டில் அனுப்புகிறது தான். இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? வாட்ஸ்அப் குரூப்பில், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.